டீ டைம் வாங்க, சாப்பிட்டீங்களா? இப்போ டின்னர் டைம்ங்க. நீங்க ஆக்சுவலா டீ டைமை சேஞ்ச் பண்ணி டின்னர் டைம்னு வச்சுட்டு வாங்க.
யாருப்பா நிலாவையே அழ வைக்கிறது? ஆ? நிலாவையே அழ வைக்கிறீங்களே, அது எவ்வளோ கஷ்டப்படுது சொல்லுங்க.
ஹாய் அக்கா.
நிலா
வரல, சாப்பிட்டு வரேன்னு போனாரு, அதுக்கப்புறம் வரவே இல்லை.
நிலா போயிடுச்சுன்னா இருட்டா இருக்குமா இல்லையா சொல்லு?
குணா சாப்பிட்டீங்களா?
அது இருக்கும்போது தானே பிரகாசமா இருக்கும்.
ஆமா. வாங்க சசிகுமார், ஓப்பனிங்ல பார்க்காத போனீங்க. சும்மா சரவடி டென்ஷன் பண்ணி விட்டாங்க என்ன. ஐயோ தம்பி மிஸ் பண்றாருப்பா குணா தம்பி. அக்கா சிரிங்க ப்ளீஸா. ஜோஷ். ஆமா அவினாஷ், அப்படிதான்ப்பா ரத்த கொதிப்பு வராங்க. எல்லாருக்குமே இருக்கும். கண்டிப்பா பிரதர், ட்ரை பண்றேன் ஃப்ரீயா விடுறதுக்கு தான். ஸ்வீட் பாய் என்னப்பா போட்டீங்க? உங்க கமெண்ட் நான் படிக்கல. Thank you. நல்லா இருக்கேன் சமீர், நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போடாதவங்க போடுங்க. உங்களுக்கு பிடிச்சதா நம்ம ஐடியில ஜாயின் பண்ணிக்கிறதா இருந்தா ஜாயின் பண்ணிக்கலாம். ஜான் பீட்டர் ஹாய், சாப்பிட்டாச்சா? பரவாயில்ல சசி, அதுக்கு என்ன பண்றது, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க. ஹாய் எம்கேபி அஃபிஷியல், சாப்பிட்டாச்சாப்பா? எப்படி இருக்கீங்க? ஹாய் சிஸ்டர், சேமா இங்கேயும் அங்கேயும். ஷான் ஹலோ. பட்டு வெரி கியூட்டா? Thank you Jose தம்பி. ஆமா கரெக்டா சொன்னீங்க. அதுதான் பேரு பொம்பளை பேரை வச்சுன்னு வர்றது இதுல வேற. நெட் இல்லக்கா. Okay Ram, okay Ram, okay good night Ram. இங்கே வந்திருக்கியா? చూస్తావా?
அண்ணா இங்கே தான் இருக்காங்க டாடி. ஒரு ஹாய் சொல்லிடு எம்கே அஃபிஷியலுக்கு.
ஹாய் எம்கேபி அபிஷியல், எப்படி இருக்கீங்க?
எம்கேபி. நம்ம சென்னை தான் பிரதர். அவினாஷ் அவினாஷ் தான்.
சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்க.
Okay Ram, bye Ram, take care, good night. ரொம்ப டென்ஷன் ஆயிக்காத, ஃப்ரீயாக விடு. நல்லதே நடக்கும். ட்ரை பண்ண முயற்சி விடாத. Thanks பா ஸ்வீட் பாய். உங்கள் பேர் சொல்லுங்கப்பா.
ஹாய் சசிகுமார்.
அண்ணா சார் ஹாய் சொல்லு டாடி. ஹாய் சுடலைமுத்து பிரதர் ஹாய் சொல்லு டாடிமா.
சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? ஹாய் ஹாய் எல்லாருக்கும் ஹாய்.
சதீஷ்குமார் குட் நைட்டுங்க. ஓ, நீங்களும் சென்னை தான். ஓகே.
பிரியா ஆர்த்தி வந்தா எப்படி சொல்றது? நீ போயிட்ட. ஆ, நீ இருந்தா தானே தெரியும்.
அதானே அதானே.
பிரியா 11:30க்கு தான் வரும்னு நினைக்கிறேன்.
11:30 வராது, 12 மணிக்கு தான் வரும். கரெக்டாக 12லேருந்து 12:15க்கு வரும். ராம் போறீங்களா? சசி கேட்குறாரு வருங்க. கேட்டேன் டாடி.
ம்,
உங்களை லவ் சொல்ல சொல்லலையா?
ம்.
வந்து போனா ராம்னு சொன்னா போதுமா?
நான் சொல்லாம விட மாட்டாரு.
சமீர், நான் வந்து சென்னையில துபாயில இருக்கேன்ப்பா. சொல்லுங்கப்பா. தூங்க போறேன்க்கா. உங்களுக்கு மாமாக்கும் 4 பேபிக்கும் இரவு வணக்கம். ஓகே, எல்லார்கிட்டயும் சொல்லிடுறேன். ஜோஷ் மாமா உங்களுக்கு குட் நைட் சொன்னதை. எல்லாரும் இப்பதான் தூங்குறாங்க. இவ்வளோ நேரம் ஒரே அமக்கலம் பண்ணிட்டு சாப்பிட்டு தூங்குறாங்க.
அவர் ராமு பாரு டிப்ரெஷன்ல இருக்காராம். என்னன்னு பேசு.
சார் அதாவது இது இல்லைன்னுட்டானே, வைஃபை டேட்டா இல்லைன்னுட்டானே. அப்புறம் என்ன கேட்க சொல்கிறேன் போறேன்னும் போது. இந்த கசுமானமும் இங்கே பேட் கமெண்ட் அடிக்குதா என்னன்னு தெரியல, வருது ப்ளூ ப்ளூவா.